உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, பள்ளிக் கல்வித்துறை மற்றும் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கம் சார்பில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் கொண்டாடப்பட்டது. உலக மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்ச்சியில் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு 360 பயனாளிகளுக்கு 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்ற பட்டாசு வெடி விபத்தில் பெற்றோர்களை இழந்த 32 குழந்தைகளுக்கு மாதாந்திர கல்வி உதவித் தொகைகளை அமைச்சர் வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran, கடந்த ஆட்சியில் பட்டாசு வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரணம் மட்டுமே வழங்கினார்கள் எனவும், ஆனால் திராவிட ஆட்சியில் பட்டாசு வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் வழங்கியதோடு மட்டுமல்லாமல் பெற்றோர்களை இழந்த அவர்களின் குழந்தைகளின் கல்வி செலவை தமிழக அரசு ஏற்று உதவித்தொகை வழங்கி வருகிறது என்றார். உலக மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதே போல் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கம் இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக மொத்தமாக நம்ம மாதாந்திர இந்த உதவித்தொகை படிக்கிற பசங்களுக்கு அந்த அந்த இந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் இறந்த அந்த பசங்கள் அப்பா அம்மா இறந்திருப்பாங்க, அந்த பசங்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை நம்ம 32 பேருக்கு 5,38,000.
எல்லோரும் ஒன்றாக ஓட வேண்டும். ஒரே நேர்கோட்டில் கீழே இருக்கிற நீங்களும் நாங்களும் இந்த அரசாங்கத்தினுடைய வசதியை, இந்த அரசாங்கம் கொடுக்கிற உதவிகளை எல்லாரும் பெற வேண்டும் என்று நினைக்கிற ஒரு தாயுள்ளம் உண்ட தாயுமானவராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். குழந்தைகளுக்கு காலையில் சாப்பாடு போடுறாரு. குழந்தைகளுக்கு காலையில் சாப்பாடு போடுறாரு. நாங்கள்
ராஜேஸ்வரி சந்தன்குமார். அதைத் தொடர்ந்து காதொலி கருவி பெறும் பயனாளிகள் விஜயலட்சுமி, அபிராமி ரெண்டு பேர் வாங்க. விஜயலட்சுமி, அபிராமி.
ஏய் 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 ஏய், என்னாச்சு?
சரி, வச்சுக்கோ வச்சுக்கோ.
காமெடி பண்ணுறீங்க ப்ரோ, கொஞ்சம் உள்ள போயிருங்க.
மேடம், கொஞ்சம் சைடில் எனக்கு.
உட்காருங்க. நான் வந்துட்டேனா?